உறவுகளை அனைவருக்கும் வணக்கம். இப்போ எந்த வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தேவிப்பட்டினத்தில் உள்ள ஸ்ரீ உலக நாயகி அம்மன் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஆலயத்தில் என்னென்ன சிறப்பு வழிபாடுகள் மற்றும் என்னென்ன தலங்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு, எப்படி கட்டியிருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம் நண்பர்களே. வீடியோ பார்க்குற அனைவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க என்ன அம்சத்தில் கட்டியிருக்கான்னு பார்க்கலாம். தேவிப்பட்டினத்தில் உள்ள சிறப்பான ஆலயம் உலக நாயகி அம்மன். இதுதான் முன்னாடி உள்ள முகப்பு, அதாவது ஸ்ரீ உலக நாயகி அம்மன் ஆலயம் அருள்மிகுன்னு போட்டிருக்கு. இதில் வந்துட்டு முன் முகப்பு தான் எடுத்திருக்கோம். இந்த முன் முகப்பில் எவ்வளவு சிற்பங்கள் சிலையாக அமைக்கப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டியிருக்காங்க பாருங்கள். இது வந்துட்டு அதாவது குறிப்பிட்ட மாதங்களில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம வந்துட்டு இங்கே ஒரு சாமி கும்பிட வந்தோம். அப்போ வீடியோ எடுத்து மக்களுக்கு போட்டிருக்கோம் நண்பர்களே. இது நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை ராமநாதபுரம், இல்லை வந்துட்டு திருப்பாலக்குடி, மற்ற பல ஊர்களில் இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், இந்த ஆலயத்தில் வந்துட்டு சிறப்பு வழிபாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பு வழிபாடு இருக்குன்னு சொல்கிறாங்க. எவ்வளவு சிறப்பாக கட்டியிருக்காங்க பாருங்கள். எங்கேயுமே பார்க்காத அளவுக்கு வண்ணம் ஊட்டி எவ்வளவு பிரமிக்க வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ சிறப்பாக கட்டியிருக்காங்க இந்த ஆலயம். அவ்வளவு பெருசாக இருக்குது. இந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் எடுத்து நடத்துகிறதாக சொல்கிறாங்க. ஆமாம், இந்த கவர்மெண்ட் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பெரிய ஆலயங்க. நான் அந்த மாதிரி ஆலயத்தை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது. நம்ம ஏரியாவில் சிறப்பான ஆலயம், சூப்பராக கட்டியிருக்காங்க, அருமையாக கட்டியிருக்காங்க. சிறப்பான தரிசனமும் இங்கே நடக்குது. வெள்ளி செவ்வாய் இந்த 2 நாட்களிலும் சிறப்பான தரிசனம் நடக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் கோயில், அப்பா வேறு லெவலில் கட்டியிருக்காங்க பாருங்கள். நான் பார்க்கவே அவ்வளோ பிரமிச்சு போயிட்டேன். அதாவது பெரிய ஏரியா, ரெண்டாவதுமே எவ்வளவு அதாவது வர்ற ஆளுகள் தங்குவதற்கும் இடம் இருக்குது. அதாவது பொங்க வைப்பதற்கு, ரெண்டாவது குளிப்பதற்கு எல்லா வசதிகளுமே இங்கே செய்வதற்கு அனைத்து வசதிகளுமே செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்களுடைய அதாவது பூசாரி ஃபோன் நம்பருமே இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எனி டைம் வந்தாலும் கால் பண்ணால் உடனே வந்து உங்களுக்கு உடனே வந்துடுவாங்க. வந்து நீங்கள் என்ன உதவி கேட்டாலும் செய்து தருவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக கட்டியிருக்காங்க ஆலயத்தில். நீங்களே பார்க்கலாம், அவ்வளோ அருமையாக செம்மையாக கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி கோயிலை நான் பார்த்ததே கிடையாது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஆலயத்தில் நீங்கள் வந்துட்டு தேவிப்பட்டினத்துக்கு வந்தீங்கன்னா, விசிட் பண்ணிங்கன்னா நவக்கிரக அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. நவக்கிரகம் இங்கே வந்து தேவிப்பட்டினத்தில் இருக்குது. கண்டிப்பாக அதையும் போய் நீங்கள் பார்த்துட்டு இங்கே இந்த கோயிலையும் வந்துட்டு விஷ்ணு துர்க்கை அம்மன் இது வந்து இந்த அம்மன் வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு ஒரு வழிபடுத்திட்டு போங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஸ்ரீ வடுவாய் வைரவர் மூர்த்தி இது வந்துட்டு கிணறு, நல்ல தண்ணி கிணறு. வர்றவங்க குளிப்பதற்கான ஒரு முட்டை எடுத்துகிட்டு பொங்க வச்சுட்டு குளிப்பதற்கான ஒரு சிறந்த ஒரு கிணறு. அப்புறம் வந்து குளிப்பதற்கான ஒரு பெரிய குளமே இங்கே இருக்குது பாருங்கள். சிறப்பாக இருக்குது. அருமையாக நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு அருமையாக பூஜை நடத்தி கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அனைவருக்கும்.